ஒரு மனிதன், ஒரு முஸ்லிமானவர் கதவை அடைச்சிடுறாரு, லைட் ஆஃப் பண்ணிடுறாரு, யாரும் இல்லை. லேப்டாப் ஓப்பன் பண்றாரு, மொபைல் ஓப்பன் பண்றாரு, தவறான இடத்துக்கு போறாரு, டைப் பண்றாரு, உள்ளக்க போயிட்டாரு, பார்த்துட்டு இருக்கிறாரு, ரசிச்சுட்டு இருக்கிறாரு. ரசிச்சுட்டு இருக்கும்போது அவருக்கு தெரியும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான். ஆனா அதை அவர் கண்டுக்கல, அப்படியே ரசிச்சுட்டே இருக்கிறாரு. ஷைத்தான் மரக்கடிக்க வைக்கிறான். திடீர்னு ஒரு சவுண்ட் ஒன்று கேட்குது, யாரோ கதவு தட்டுற மாதிரி, இல்ல யாரோ கதவு திறந்த மாதிரி, இல்ல யாரோ பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு சவுண்டு கேட்குது. அவர் என்ன பண்ணுவார்? உடனே உடனே அதை க்ளோஸ் பண்ணுவார்ல. அந்த நேரத்துல ஒரு பயம் ஏற்படுது பார்த்தீங்களா? அந்த பயம் யாருக்கு தெரியுமா? அடிமைகளுக்கு. அது ஒரு தந்தையா இருக்கலாம், அவர் தங்கையா இருக்கலாம், அவரோட அம்மாவா இருக்கலாம், அவருடைய ஃப்ரெண்டா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு சவுண்டு கேட்டிருக்கலாம். இதுக்கு பயப்படக்கூடிய இவன் அல்லாஹ்வுக்கு பயப்படலையே. அதாவது செய்யக்கூடிய பாவத்தை விடவும் மிகப்பெரிய பாவம் என்ன தெரியுமா? அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறாங்கிற எண்ணத்தோடயே பாவத்தை செஞ்சுட்டு இருக்கு. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். சுப்ஹானல்லாஹ்.